எங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து ஏஜ் 78 மேம் now. எங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து ஒரு 3 வருஷமா கால்ல வந்து இந்த முட்டியில இருந்து பாதம் வரைக்கும் ரெட் கலர் பேச்சஸ் வந்துரும். பேச்சஸ் மீன்ஸ் வெளியில தொட்டா எல்லாம் ஒண்ணும் சொர சொரப்பெல்லாம் இருக்காது. வெறும் ரெட் கலர் பிளட் கலர்ல அப்படியே பேச்சஸ் பேச்சஸா தெரியும் ஃபுல்லா. அதுக்கு ஸ்கின் டாக்டர்ஸ் கிட்ட போறோம். அரிப்பெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. வெறுமனே அந்த ரெட் கலர் பேச்சஸ் வந்துரும். அது ஸ்கின் டாக்டர்ஸ் கிட்ட எல்லாம் போனா அவங்க வந்து ரெண்டு சோரியாசிஸ்க்கு கொடுக்குற மருந்து, சோறு ஃபிக்ஸ், அந்த ஆயின்மெண்ட், அது இதுன்னு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எவ்வளவோ பண்ணி பண்ணி பார்த்தேன் மேம் நான், எதுவுமே இல்லை. அது எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, அந்த பிளட் சர்க்குலேஷன் அந்த மசில்ஸ்ல சரியா இல்லாம நர்வ்ஸ்ல சரியா இல்லாததுனாலதான் அது வந்ததுன்னு புரிஞ்சுது எனக்கு. அதனால என்ன ஆச்சுன்னா, அவருடைய கை விரல்கள், இந்த கட்டை விரல்கள் வந்து சொத்தையா கருப்பா மாறிட்டு இருந்தது. இப்போ இந்த ELIXIRMIX சாப்பிட ஆரம்பிச்சதுல இருந்து அந்த கால்ல பேச்சஸ் வந்து தன்னால மறைஞ்சிருச்சு. இப்போ ஒரு சின்ன ஒரு பேட்ச் கூட இல்ல கால்ல. அடுத்தது என்னன்னா, லாஸ்ட் சண்டே வந்து ஒரு டெஸ்டிமோனியல்ல ஒரு 2 பேர் சொன்னாங்க பாத்தீங்களா, நகங்கள் சரியாகுதுன்னு. அதை கேட்டுட்டு சீக்கிரமா போயிட்டு, ஏங்க கொஞ்சம் உங்க கைய காமிங்க அப்படின்னு. என்ன அப்படின்னாரு. காமிங்களே அப்படின்னு கைய விரல பார்த்தா அந்த கட்டை விரல்லாம் வெள்ளையா இருக்குது மேம். அவ்வளவு ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. அப்போ இந்த கால்சியம்க்கு கூட எலும்புகளுக்கு நம்ம பிளட் சர்க்குலேஷன் தேவைப்படுது. அது இல்லாம தான் அது சொத்தையாச்சு. இப்ப ELIXIRMIX என்ன ஆச்சுன்னா, அந்த கால்சியம்க்கு பலத்தை, எலும்புகளுக்கு பலத்தை கொடுத்து கால்சியம் ரிச் ஆக்கி விட்டு அந்த கை விரல்கள் அந்த கை விரல்கள்ல இருக்கிற கருப்பா மாறி இருந்த அந்த நகம் எல்லாமே நல்ல வெள்ளையா ரோசா செவ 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 செவன்னு ஆயிடுச்சு. நகம் சொத்தைக்காக இந்த ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போனா அவங்க கொடுக்குற மாத்திரைங்க என்ன ஆகுதுன்னா வெரி ஹை டோசேஜா இருக்கும். அந்த மாத்திரை நம்ம உடம்புக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஆனா இது சாதாரணமா இந்த ELIXIRMIX யாருக்குமே சொல்லாம கொள்ளாம அது வேலையை அது சரியா பண்ணிடுது மேம். அது.